ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் இதுக்கு முன்னாடி ராமனுக்கு வந்து தமிழகத்தில் மறைமுகமான கோயில்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆ ராமனுக்கு தமிழகத்தில் வெளிப்படையான கோயில்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமாங்க ஐயா?
எனக்கு தெரிஞ்சவரை சென்னை ராமாபுரத்தில் ஒரு கோயில் இருக்குது. கும்பகோணத்தில் ராமசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. சேலம் அயோத்தியா பட்டணத்தில் ராமனுக்கு கோயில் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு பெருங்கோயில்கள், ராமனுக்கான பெருங்கோயில்கள். இதெல்லாம் வெளிப்படையாக ராமனுக்கான கோயில்கள். அது இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இந்த மூன்று இடங்களும் ராமனுக்கு வெளிப்படையான கோயில் இருக்குது. ஆனால் ராமன் அங்கு அங்கெல்லாம் கால் பதிக்கலை, அங்கே வரல. கும்பகோணத்துக்கும் அவன் வரல, சேலத்துக்கும் அவன் வரல, சென்னைக்கும் அவன் வரல. ராமன் வராத இடங்களில் ராமனுக்கான வெளிப்படையான கோயில்கள் இருக்கின்றன. இது பிராமணர்கள் கட்டிய கோயில்கள். ஆனால் ராமன் காலடிப்பட்ட இடங்களில் ராமனுக்கு வெளிப்படையான ராமன் கோயில்கள் இல்லை. இது ஒரு ஒரு விசித்திரம். இது அங்கே எல்லாம் மறைமுக ராமன் கோயில் இருக்குது. ராமன் முதன் முதலாக வந்தது ஊட்டிக்கு தான் வரான். கடல் வழியாக வந்துட்டு நேராக ஊட்டிக்கு தான் வரான். கேள்விப்பட்டு தான் வந்திருக்கான். ஊட்டிக்கு வந்துட்டு அங்கே ராவணனுடைய சம்மர் பேலஸ் இருக்குது. அதை சுற்றி அழகான ஒரு பூங்கா இருந்தது. அந்த அழகை கண்டு, அது வரைக்கும் அந்த மாதிரி அழகை அவன் கண்டதில்லை. அங்கெல்லாம் அவன் கசாரிய பகுதியிலிருந்து அவன் வர்றான். அங்கெல்லாம் சும்மா அவரும் மலையும் காடுகளாக தான் இருந்த வழியாக இவனுங்க எதுவுமே அங்கே பண்ணலை. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக நல்ல புல்கள் வெட்டப்பட்டு பல அரிய வகை மலர்களெல்லாம் இருந்து பார்க்குறதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது ராமனுக்கு. அது அவனுடைய காழ்ப்புணர்ச்சியை தட்டி விட்டுருச்சு. அதனால் இவனும் லட்சுமணனும் சேர்ந்துக்கிட்டு அந்த அந்த பொறாமையின் வெளிப்பாடாக அவையெல்லாம் அழிக்கிறானுங்க, அதெல்லாம் சேதப்படுத்துகிறானுங்க. அப்போ தான் வந்து வாலி இவங்களை பிடிச்சி தடுக்கிறான். செய்தியை வந்து ராவணன் அவர்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு செய்தி அனுப்புகிறான். ராவணன் வந்து அவனுங்க இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடாது, துரத்தி அடிச்சிரு அப்படின்னுறாரு. அதனால் அதே போல் வார்னிங் கொடுத்து இந்த மலைப்பகுதியில் உங்களை இன்னும் கண்டோம்னா அவ்வளோதான்ற மாதிரி சொல்லி கீழே ஓடிங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, அனுப்பி வச்சிடறான். அப்போ அவங்க வந்து மலையிலிருந்து கீழே வருகின்றார்கள். அது மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் தான் வந்து அவங்க தங்குறாங்க. மேட்டுப்பாளையம் தான் ராமன் கிஷ்கிந்தையில் போயிருந்தான்னு சொல்லுவாங்கல்ல, அது கீழ்கிடந்தை, மலைக்கு கீழே கிடந்த இடம்தான் கீழ்கிடந்தை தான் கிஷ்கிந்தா அப்படின்னு அவங்க கிடைக்கிறாங்க. ஸோ அங்கே போய் அவன் போய் வாழறான். பதினான்கு ஆண்டுகள் அங்கே இருந்துட்டு தான் அதன் பிறகு ராவணனோடு ஒரு போரை இவன் வலிய திணித்து அந்த போரிலே இவன் மாண்டு விடுகிறான். இவன் வந்து இந்த மலை குறவர்களை எல்லாம் தன்னோட கூட்டிகிட்டு போயிட்டதால இவன் ஜெயிச்சிட முடியும்னு நினச்சான். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு இன்னொன்றும் பண்ணுறான். அனுமார் கல்யாணமாகாத இளைஞன் அவன், து துடிப்பாக இருப்பான். அவன் அனுப்பி ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்குன்ற மாதிரி ராவணனுடைய தளவாடங்களை எல்லாம் அழிச்சிட்டு வர்றான் அவன். அதான் அந்த இலங்கைக்கு அனுமார் தீ வச்சான்னு சொன்னாங்கல்ல, அதுதான் அது. இவன் சொன்ன கதை வேற. உண்மையிலேயே அவன் போய் அங்கிருந்த இராணுவ தளவாடங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்திட்டு வந்துடுறான். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஏரோப்ளேன் எல்லாமே ராவணன்கிட்ட இருந்த ஏரோப்ளேன்லாம் தீயில் எரிக்கப்படுகின்றது. அப்போ அந்த தைரியத்தில் தான் இப்போ இவங்க நம்மளை ஜெயிக்க முடியாதுன்றதால இங்கே பெரும் படை இருந்தது இல்லையா, இங்கே மலைக்குறவர்கள் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவன் போகிறான். இது பாக் ஜலசந்தியில் தான் அந்த போர் நடக்குது, கடல் போராக நடக்கிறது. அந்த கடலிலே இதில் எப்படி இவங்க தோக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுக்கு விமானம் இல்லாமையே பறக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. லெகிமம் சக்தியை அவர் வச்சுருந்தார். அதாவது இவங்கெல்லாம் அட்டமா சித்திகளை பயின்றவர்கள். அதில் வந்து கும்பகர்ணனுக்கு வந்து மகிமம் சக்தி இருக்கும். அவர் குண்டா பெரிய ஆளாக வளர்ந்தாருன்றது நமக்கு தெரியும். அது மகிமம் என்ற அந்த அட்டமா சித்திகளை மகிமம் கலையை அவர் வளர்த்தெடுத்து தன்னை உடல் பருகிய பெரிய ஆளாக ஆக்கிக்கிறார். இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா தன்னை வந்து லெகிமம் வெயிட்லெஸ் ஆக்கிக்கிட்டதால் மேகத்துக்கு மேலே கூட அவர் போகக்கூடிய தன்மையை வச்சுருந்தார். ஆன்டி கிராவிட்டியை ஹார்னஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் மனிதனால் சாதிக்க முடியும் முத முதல்ல செஞ்சு காட்டுனது இந்திரன் தான். அப்போ அவங்க அதனால் இதை அவங்க தப்பு கணக்கு போட்டான். அவங்க ஏர்கிராஃப்ட்லாம் அழிச்சிட்டோம், படைத்தளவாடங்கள்லாம் அழிச்சிட்டோம், இனிமே அவங்கள நமக்கு எதிராக நிற்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் வர்றாங்க. அதுவும் இலங்கை என்ற சிறிய நாடு, தமிழ்நாடு ஒரு பெரிய நாடு. அங்கே இருக்கிற அந்த மாருதிகள், மாருதின்னா குரங்குன்னு அர்த்தம் கிடையாது, மலையில் உதித்தவர்கள் தான் பேர். ஆனால் அதை குரங்கா இவன் தான் சித்தரித்து வச்சுருக்கிறான் பிராமணன். அவங்க போகிறாங்க. ஆனால் அந்த போரிலே இவங்க அந்த லெகிமம் சக்தியை கொண்டு இந்திரன் வானத்திலிருந்து தனது துப்பாக்கியால் சுட்டு ராமன் கழுத்தையே ஒரு புல்லட் ஃபயர் பண்ணி அப்படியே வெட்டி எடுத்துடுறாரு. அந்த தலை வந்து ஜலசமாதி ஆகுது. இதுக்கு நீங்கள் என்ன ப்ரூஃப்னு கேட்டிங்கன்னா, ராம்குமாரை பிடிச்சாங்கல்ல, சுவாதி ராம்குமார் கேஸில் ராம்குமார் ஒன்றும் அறியாத பாவம் பையன். ஆனால் அவனை ஃப்ரேம் பண்ணி தான் அவனை இதை கொலை செஞ்சாங்க. அவனை பிடிக்கும்போது எதுக்கு கழுத்தை அறுத்து பிடிக்கணும்? அவன் பொடி பையன், போலீஸ் பட்டாலுமே போய் பிடிக்குது, இது கழுத்தை அறுக்கணும்? ஏனால் அவன் ராம்குமார், ராமன் கழுத்து அறுத்தது போல் இவனுக்கு கழுத்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் கழுத்தில் தான் சுட்டாங்க. இதெல்லாம் ரிப்பீட் சடங்குகள். ராமன்ற பேர்கள் பேர் கொண்டவனுக்கு ராமனுக்கு நடந்ததெல்லாம் நடத்தி காமிக்க வேண்டியது. அதனால்தான் எம்ஜி ராமச்சந்திரன் குண்டடிப்பட்டதும் ராமன் இவங்ககிட்ட இருந்து குண்டடிப்பட்ட மாதிரி தான் அது ஒரு கணக்கு. இந்திரனுக்கு பதிலாக அங்கே ராதாகிருஷ்ணன் தான் சுட்டிருப்பான், எம்ஆர் ராதா. அதாவது இந்திரனுக்கு பதிலாக கிருஷ்ணன் சுட்ட மாதிரி இங்கே கணக்கு கொஞ்சம் மாற்றிட்டானோ கணக்கை. அப்படி வந்து அது இது பண்ணாங்க. ஸோ அதனால் கழுத்து அறுபட்டு தான் ராமன் வந்து ஜலசமாதி ஆகிறான். ராமனுக்கு வெளிப்படையான கோயில்கள் இருக்கின்ற இடத்திலே ராமன் வாழவில்லை.
ஆனால் ராமன் வாழ்ந்த இடங்களில் அவனுக்கு மறைமுகமான கோயில்கள் தான் இருக்கின்றன. அதில் முதன்மையானது அவன் ஊட்டிக்கு தான் வந்தான் அம்சம். ஊட்டிக்கு வந்தான்றதுக்கு வந்து தான் யூத அகமண்டலம் தான் உதகமண்டலம்னு மாறி இருக்கு வச்சுங்களா. ஊட்டிக்கு உதகமண்டலம் தானே பேர். யூத அகமண்டலம், யூதன் வாழ்ந்த மண்டலம்னு பேர். அதுதான் உதகமண்டலம்னு இருக்குது. அப்போ அவள் வந்து வந்தான்றதுக்கு இந்த சொல்லாய்வு மூலமாகவும் நமக்கு வந்து இது இருக்குது, வரலாற்று தடவுகளும் நமக்கு இருக்குது. அதில் இன்னும் ராமாயணம் இருந்ததுன்றதுக்கு உண்மைன்றது பார்த்திங்கன்னா, விஷ்ணுனுடைய பன்னெண்டு ஆழ்வார்களில் வந்து மீனராசியும் ராவணேந்திரனை குறிக்குது, கும்பராசி கும்பகர்ணனை குறிக்குது. ஆனால் இவங்க ராமனுக்கு அங்கே இடம் இல்லை. பன்னெண்டு ராசியில் இவங்களை புகுத்த முடியலன்றதால ரெண்டோட நிறுத்திக்கிட்டாங்க. அதாவது சிவனுக்கு ஒன்று, முருகனுக்கு ஒன்று, காலவரிசை இப்படி. ராமாயணம் அதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்லாட்டு, மகாபாரத்துக்கு எட்டு ஸ்லாட்டு கொடுத்துருந்தாங்க. கிருஷ்ணனில் தொடங்கி சகுனியில் முடிகின்ற அந்த எட்டுன்றது. அதனால் பன்னெண்டு ராசிகள் தான் இருக்குன்றதால விஷ்ணு அவர்கள் திருமால் மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வரலாற்றை நினைவு கூறும் விதமாக அவர் இது பண்ணியிருக்கிறார். அப்போ ராமாயணம் என்பது உண்மை, அது வந்தது உண்மை, அவன்றெல்லாம் உண்மைன்றதுக்கு இருக்குது. இப்போ அங்கே இருந்த அந்த மறைமுக கோயில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் ஒரு கிளிஃப் மேலே, கிளிஃப்னா அந்த ஒரு உயரமான உச்சி இருக்கும். அது அது ஒரு மலை மாதிரி இருக்காது, ஒரு பாதி தான் மலை மாதிரி இருக்கும், மீதி வந்து அப்படியே ஒரு பள்ளத்தாக்காயிடும். அதுதான் கிளிஃப்னு சொல்லுவாங்க. அந்த கிளிஃபில் தான் ராமனுக்கு கோயில் இருக்குது. அது கோயில் இல்லை, நீங்கள் அங்கே போய் ராமன் கோயில் கேட்டிங்கன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க, யாருக்குமே அது ராமன் கோயில் தெரியாது. கூகுளில் போட்டிங்கன்னா ராமன் கோயில் காமிக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா செஞ்சூடுக்கு சர்ச்சு தான் இருக்குது. செஞ்சூடு சர்ச்சுக்கு நீங்கள் ரூட்டு போட்டாலும் அது அதே ரூட்டு தான் அது போடும். ஆக இது கூகுளுக்கு மட்டும் தெரியும் அந்த செஞ்சூடு சர்ச்சின்றது ராமனுக்குன்ட்டு. அங்கே போய் மக்களை கேட்டிங்கன்னா இங்கே ஏது ராமன் கோயில் தான் கேட்பாங்க வச்சுங்களா. அதனால தான் இது மறைமுக கோயில்னு சொல்கிறேன். கூகுளுக்கு மட்டும்தான் அது ராமன் கோயில்னு தெரியும். Saint Jude church. இப்போ ஜூடுனா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீசஸுக்கு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ன்றது வந்து அவருக்கு ஜீசஸ்க்கெல்லாம் அப்போஸ்தலர்கள்லாம் யாரும் இருந்தது கிடையாது. விஷ்ணுவின் பன்னெண்டு ஆழ்வார்களை ஜீசஸின் பன்னெண்டு அப்போஸ்தலர்னு கதை கட்டி வச்சிருக்கிறான் பாவனர். அதில் ரெண்டு பேர் செயின்ட் ஜூடுன்னு இருக்காங்க. ஒருத்தன் ஜூடா இஸ்காரியாட்டுன்னு ஒருத்தர் இருக்கான். அவன் யாருன்னா சகுனியை குறிக்கிற பாத்திரம். அவன் என்ன சொல்லுவாங்கன்னா, முப்பது வெள்ளிகளுக்காக கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவன்னு சொல்லுவாங்க. அது ஜூடா இஸ்காரியாட்டுன்னு. இன்னும் ஒருத்தர் செயின்ட் ஜூடுன்னு இருப்பார். அவர் யாருன்னா பீமன் தான். அது குண்டு ஊதனவன் யூதன் அப்படின்னு. பன்னெண்டு ஆழ்வார்கள்ல இந்த ரெண்டு பேர் தான் வருவாங்க. அப்போஸ்தலர்கள் ரெண்டு பேர் தான். ஆனால் இது இல்லாமல் இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர் ராமனை வரமாட்டான். ராமனும் செயின்ட் ஜூடு தான், ஏன்னா அவன் யூதன். அதனால் அப்போ அந்த செயின்ட் ஜூடுன்னு இருக்கிறவன் ராமன்.
அவனுக்கு தான் அங்கே செஞ்சூர் சர்ச் இருக்குது. ஏன்னா நீங்கள் செஞ்சூர் சர்ச்சுக்கு உள்ளார நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பீமனுக்கு அங்கே அடையாளம் இருக்காது. பீமன்னா குண்டா பெரிய ஆஜானுபாகவாக இருக்கணும் இல்லையா இல்லையா அங்கே நீங்கள் இதுக்கு சர்ச்சுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா செஞ்சூடு வந்து ஒரு தடியை ஊனிக்கிட்டு தான் நின்று, அவன் கோதண்டராமன்னு பேர், கையில் தண்டம் வச்சுக்கிட்டு இருப்பான். கோதண்டராமன்னு பேர் அவனுக்கு. அதான் செஞ்சூடுன்றது. ஸோ செஞ்சூடுக்கு அங்கே சர்ச் இருக்குது. அப்படியே நீங்கள் மலையை விட்டு கீழே இறங்கினா, அதாவது மலையில் வாழ்கிறான், வாழ வருகிறான். அவனை வந்து ராவணர் வந்து வாளியை கொண்டு துரத்தி அடிச்சிடுறாங்க. கீழே வந்து மேட்டுப்பாளையத்துக்கு வர்றான். அதான் கீழ்கிடந்த எனும் கிஷ்கிந்தா. அங்கே அவனுக்கு ஒரு மறைமுக கோயில் இருக்குது. கீழே மேட்டுப்பாளையத்தில் அரங்கநாதர் கோயில்னு ஒன்று இருக்குது. அது விஷ்ணு வந்து கிடந்த நிலையில் அந்த இதுக்கு கோயிலுக்கு முன்னாலே கோபுரத்தில் அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவர் கிடந்த நிலையில் இருக்க மாட்டார். வெறும் ஒரு ஸ்கொயர் ஃபேஸில் ஒரு தலையை தான் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பேர் அரங்கநாதர் கோயில், ஆனால் அங்கே இருக்கிற வடிவம் தலை. அதாவது விஷ்ணு வந்து மூன்று நிலைகளில் நீங்கள் கோயில்களில் பார்க்கலாம். நின்ற நிலை, அமர்ந்த நிலை, கிடந்த நிலைன்னு மூணு நிலைகள் இருக்குது வச்சுங்களா. பல இடத்துல ஒரே கோயிலே இந்த மூன்று இடங்க மூன்றும் வச்சுருப்பாங்க. இங்கே கூட சென்னையில் திருநீர்மலைன்னு ஒரு மலை இருக்குது பக்கத்தில். அங்கே போய் பார்த்தீங்கன்னா மூணுமே இருக்கும். மலை அடிவாரத்தில் நின்ற நிலையில் இருப்பார், பெரிய வெங்கடாச்சலபதியாக நின்றுக்கிட்டு இருப்பார். மலையில் கொஞ்சம் தூரம் ஏறினீங்கன்னா அங்கே வந்து அமர்ந்த நிலையில் இருப்பார். அதுக்கும் மேலே நீங்கள் போனீங்கன்னா கிடந்த நிலையில் அந்த இருப்பார். அது மூணு இருக்கிறது, மூன்று நிலையில் இருக்கும். ஆனால் எங்கேயுமே இல்லாத வகையில் இங்கே வந்து ராமனின் அதாவது ஒரு தலையை மட்டும் வச்சு கும்பிட்றாங்க. அதுக்கு அரங்கநாதர் கோயில்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இது மறைமுக கோயில்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அவங்களுக்கு மட்டும், பிராமணுக்கு மட்டும்தான் இது ராமன் கோயில்னு தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் இது அரங்கநாதராக தெரியணுன்றதுக்கு தான் அந்த பேரை மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் அது உண்மையிலேயே ராமனின் தலையை வழிபடும் கோயில். ஏன்னா அரங்கநாதருக்கு எங்கேயுமே தலையை மட்டும் வழிபடுற வழக்கமே கிடையாது. அப்போ இது அரங்கநாதர் கிடையாது. அதை போய் ஏமாத்திருக்கான், பிராமணன் ஏமாத்திருக்கான்னு தெரியும். அதான் மறைமுக கோயில் தானே. அப்போ தலையை மட்டும் வளர்ச்சி, ஏன் தலையை வளர்ச்சி வழிபடுறாங்க? ஊட்டி மலையிலிருந்து கீழே விரட்டி அடிக்கப்பட்ட ராமன் மேட்டுப்பாளையத்துக்கு வரான். அங்கே பதினான்கு ஆண்டுகள் கழிக்கின்றான். அதற்கப்புறம் ராமாயண போர் நிகழ்கிறது. ராமாயண போர் வந்து பாக் ஜலசந்தியில் நிகழ்கிறது. அங்கே ராமன் அங்கேருந்து போகிறான். மேட்டுப்பாளையத்திலிருந்து ராவணேஸ்வரத்துக்கு போகிறான். அங்கேருந்து போர் நடக்குது. அந்த போரில் அவன் வந்து கழுத்து அறுபட்டு ஜலசமாதி ஆகி விடுகிறான். இதுதான் அது உண்மையானது. அப்போ அப்போ கழுத்து அறுபட்டு ஜலசமாதி ஆகிறான் பார்த்தீங்களா, அதை தான் அந்த வடிவத்தை தான் அந்த அரங்கநாதர் கோயிலில் மேட்டுப்பாளையத்தில் வச்சு வழிபடுறாங்க. தலையை வழிபடும் ஒரே கோயில் அதுதான். அதாவது பெண்களில் தலை வழிபடும் கோயில் இருக்குது. அது வந்து எல்லா மாரியம்மன் கோயிலுமே கூட என்ன பண்ணால் தரையில் ஒரு தலையை மட்டும் வச்சுருப்பான்.
முழுசாக உட்காந்துருக்க மாரியம்மன் நம்ம மாரியம்மன், சப்த கன்னிகளினுடைய ஒரு மொத்த வடிவம் அது. ஆனால் தரையில் வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அது பிராமணன் வச்சது. ரேணுகா வந்து கோடாரியால் வெட்டி தான் கொலை செய்யப்படுகிறாள். அந்த தலை தான் கீழே இருக்கிறது. அதான் நான் முன்னாலே சொல்லியிருப்பேன், அந்த தலையை தூக்கி குப்பையில் போடுங்கன்னு சொல்லியிருப்பேன். கழிப்பறையில் போடுங்க, அது வந்து பரசுராமனின் தாயை குறிக்கின்ற வடிவம், அதை நாம் வணங்கக்கூடாது. முழுசாக உட்காந்துருக்கிற மாரியம்மனை தான் நம்ம வணங்கணும்னு நம்ம சொல்லியிருப்போம். அதை மீண்டும் செய்யுங்கள். ஆக தலை வெட்டப்பட்டு இருக்கிறது வந்து பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரேணுகாதேவி, ஆணுக்கு ராமன். இவங்களுடைய மூதாதையர்கள்னு வச்சுங்களேன். அப்போ அந்த ராமனினுடைய வெட்டுண்ட தலையை தான் வச்சு அவங்க வணங்குறாங்க. அந்த கோயிலுடைய விழு விழாக்களை எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்கும் ஜல சேவைன்னு ஒன்று இருக்குது, நீர் சேவைன்னு. எல்லாரும் மேலேயும் நீரை பீச்சடிப்பாங்க. அந்த கோயில் விழாக்களில் ஜல சேவைன்னு இருக்குது, எல்லார் மேலேயும் நீரை பீச்சடிப்பாங்க. ஏன்னா தண்ணியில் ராமன் முழுனான்றதுக்கு தான் அது. அப்புறம் கபால சேவைன்னு சொல்லிட்டு வெல்லமும் மல்லாட்டியும் நம்ம வாயில் போடுவாங்க இங்கே இருக்கிறவங்களும். அது அந்த சேவை செய்கிறவங்களுக்கு வாயில் போடுவாங்கன்னு வச்சிங்களேன். அது என்ன குரங்காக பாவித்து கொடுக்குறது தான். குரங்குக்கு மல்லாட்டையும் வெல்லமும் பிடிக்கும் இல்லைங்களா, அதுதான் குரங்கு கொடுக்குறது தான் அது. ஆக இந்த ராமாயண சடங்கை இது பண்ணுறது தான் அது. அது எப்படி ராமன் கோயில் நம்ம சொன்னால் பக்கத்தில் வந்து ராமனுடைய அந்த கன்சார்ட் மனைவி யாருன்னா பெட்டத்து அம்மன் இருக்கும். மேட்டுப்பாளையத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் பெட்டத்து அம்மன் இருப்பாங்க. அவங்க எப்பயுமே அங்கே தான் இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூப்பிட்டு வருவாங்க. கல்யாணம் ஆகி முடிஞ்ச உடனே இவருக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லிவிட்டு லக்ஷ்மி இருக்காங்களாம். யார்? அரங்கநாதர். அங்கே ராமன் தான், அங்கே எதுக்கு லக்ஷ்மி வராங்க? அவங்கள பார்த்துட்டு உனக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்குது, நான் போகிறேன் திரும்பின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சி போடுவாங்களாம். அதாவது ராமனும் சீதையும் உண்மையிலேயே திருமணம் செய்து வாழவில்லை இல்லையா? சீதைன்றது என்ன, நிலம், அது பெண் அல்ல அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை தான் அங்கே சொல்கிறாங்க. பெட்டத்து அம்மன்னா மலையம்மன்னு பேர். அப்படி தான் அங்கே வந்து கோயில் இருக்குது, அங்கே பெட்டத்து அம்மன் இருக்குது. அதனால் இது வந்து அந்த அங்கே இருக்கிற அந்த கபால சேவை, அந்த அந்த நீர் சேவை இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இது அரங்கநாதருக்கு சம்மந்தம் இல்லை. அரங்கநாதர் எங்கேயுமே வெறும் தலையை வச்சு வணங்குறதே கிடையாது. அப்போ இந்த இடத்துல இதை வணங்குறாங்க. அதாவது ராமனன் கீழே இறங்கி வாழ்ந்த மேட்டுப்பாளையத்தில் காரமடை, காரமடைன்ற பேர் கூட பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் காரமடையில் இருக்கிறது. மேட்டுப்பாளையத்தினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் காரமடைன்னு இருக்குது. ஒரு அரை மணி நேரம் பிரயாணம் பண்ண வரும். அங்கே ஏன் காரமடைன்ற பேர் கூட ஆரியவதைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆரியவதை, இவன் ஆரியன் தானே. ஆரியவதை, காரியவதை, காரவடை, காரமடை, இப்படி தான் அந்த பேர் வந்திருக்கு. அவங்க என்னமோ காரை மரங்கள் இருந்தது, நீர் மடைகள் இருந்ததுன்னா இப்படியெல்லாம் இவனுக்கு கதை கட்டுறானோ பாருங்க. அங்கே நீர் மடைகள்னு ஒரு இடமும் கிடையாதுங்க. இதெல்லாம் இவனுக்கு கட்டுற கதை. அப்போ நான் சொல்கிற இதுதான் அது ஆரியவதை.
ஆக சாரியவதை, காரியவதை, காரவடை, காரமடை, இப்படி தான் அந்த பேர் வந்தது. அப்போ வதையுண்ட ராமனை குறித்த கோயில். அப்போ வதை உண்டான்னா அவன் தலை மட்டும்தானே வச்சுக்கணும் கும்பிடணுங்க. அதனால தான் அங்கே இருக்கிறாங்க. அது வந்து அரங்கநாதரின் கோயில் அல்ல, அது ராமனின் கோயில் தான் அந்த கோயில். இது வந்து கீழே இருக்கிற கோயில் சொன்னேன். மேலே நான் என்ன சொன்னேன், செயின்ட் ஜூட் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஜீசஸுக்கு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தாருன்றதெல்லாம் போய் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எதை வச்சு அவங்க வச்சுருக்காங்கன்னா, எப்படி விஷ்ணுக்கு எப்படி பன்னெண்டு ஆழ்வார்கள் இருந்தாங்களோ, அதாவது முதல்ல சிவன், அதுக்கப்புறம் முருகன், அப்புறம் ராவண இந்திரன் குறிக்கிற மீனராசி, அதுக்கப்புறம் கும்பகர்ணன் குறிக்கிற கும்பராசி, அதுக்கப்புறம் கிருஷ்ணன் மகரம், பீமனை குறிக்கும் விருச்சிகம், சகாதேவனை குறிக்கிற தராசு, திரௌபதியை குறிக்கிற கன்னிதாசி, அதுக்கப்புறம் தர்மனை குறிக்கின்ற புலியோன் ராசி, நகுலனை குறிக்கின்ற நண்டு ராசி, அதுக்கப்புறம் சகுனியை குறிக்கின்ற மிதுன ராசின்றது. இந்த பன்னெண்டு இதுதான். அதில் இதைத்தான் அங்கே போய் என்னன்னா ஜீசஸ்க்கு பன்னெண்டு அப்போஸ்தலர் இருந்தாங்கன்றது. அதாவது ஜீசஸ் வந்து ஈஜிப்துடைய கிளியோபாட்ராக்கு மகனாக பிறந்தார். அப்போ வந்து ரோமானியர்கள் வந்து ஈஜிப்தை கைப்பற்றாங்க. அப்போ அவங்க கையில் வந்து அந்த எகிப்தினுடைய வாரிசு யார்? ஜீசஸ் தான். அவன் திருப்பியும் அந்த நாட்டை அவங்க உரிமை கேட்கக்கூடாதுன்றக்காக முதல்ல வாரிசு தான் அழிப்பாங்க. அதனால் ஜீசஸ் அழிச்சிருவாங்கன்றதால கிளியோபாட்ரா மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் திபெத்துக்கு ஜீசஸ் அனுப்பி வச்சிடுறாங்க. பதினாலு வயசில் அனுப்பி வச்சிடுறாங்க. அவருக்கு திபெத்தில் வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகள் கல்வி கற்று இருபத்தி ஒன்பதாவது வயதில் அவர் வந்து இஸ்ரேலுக்கு போகிறார். போயிட்டு மூணு வருஷத்தில் அவர் சிலுவையில் அறையப்படுகிறார். அங்கே போய் அவர் வந்து இந்த அமைதி புரட்சி ஏற்படுத்தினதால அதை பிடிக்காத யூதர்கள், மற்ற யாரும் கிடையாது, அந்த நாட்டுடைய பாண்டியஸ் பைலட்டுன்ற கவர்னரும் அதை செய்யலை, அவரை ஒன்றும் தொந்தரவு பண்ணலை. யூதர்கள் தான். ஏன்னா இவங்க யூத மதத்துக்கு எதிராக அவர் இருந்தார், போய் பித்தலாட்டத்துக்கு எதிராக இருந்ததால் இவரை வந்து சிலுவையில் அறையணும்னு சொல்லி அவங்க தான் அறைய வைக்கிறாங்க. ஆனால் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அவரை சிலுவையிலிருந்து மீட்டு யாருக்கும் தெரியாமல் காஷ்மீருக்கு அழைத்து வந்தார்கள். அங்கே காஷ்மீரில் அவருடைய ஸ்டெப் சிஸ்டர், அதாவது இவங்க அம்மாவுக்கும் ஆண்டனிக்கும் பிறந்த மகள் தான் மேரி மக்தலின். அந்த மேரி மக்தலில் அவர் திருமணம் செய்து கொண்டு அவர் பல பிள்ளைகளை ஈன்று காஷ்மீரில் தனது முதுமை காலம் வரை வாழ்ந்தார். இதுதான் உண்மையான வரலாறு. இவனுக்கு சொல்கிற வரலாறுலாம் போய் அவர் வந்து லாஸ்ட் சப்பர்னு ஒன்று நடந்ததும் கிடையாது, அவருக்கு பன்னெண்டு அப்போஸ்தலர் இருந்ததும் கிடையாது. இது எல்லாமே இவனுங்க வச்சு கதை கட்டி ஒரு ஒரு மதத்தை பெருசாக உருவாக்கணுன்னா அது நம்ம நம்ம ஆசீவக சமயத்தை காப்பி அடித்து செஞ்சது தான் அது. இது அப்படியே காப்பி அடித்து தான் பன்னெண்டு அப்போஸ்தலர் இருந்தாங்கன்னு எல்லாம் விட்டுது. அதனால தான் அங்கே வந்து பீமன் வர்றார் ஆச்சுங்களா. இந்த பன்னெண்டு இதில் வந்து நம்ம வரலாறு சொல்கிற மாதிரி நாயகர்கள் தான் அங்கே பீமன் வர்றார். அந்த பீமனுக்கு அங்கே வந்து குண்டா இருப்பதால செயின்ட் ஜூடுன்னு பேர் வச்சுட்டான் ஊதனவன்.
இன்னும் ஒன்று யூதனே தான், ஒல்லி பிச்சான தான் இருப்பான். அவன் வந்து சகுனி, ஜூடா இஸ்காரியட்னு அவனுக்கு பேர். அப்படி இதில் வந்து ராமன் அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்ல வரமாட்டாங்க. ராமன் ஒரு யூதன் என்பதால் சகுனியை போல அவனும் ஒரு செயின்ட் ஜூடு தான். அவன் ஜூடு தான், ஆனால் அவன் ராமனை வந்து செயின்ட் ஜூடுன்னு சொல்கிறாங்க. அந்த தேவாலயம் தான் இதில் ஊட்டியில் இருக்கிற செயின்ட் ஜூடு தேவாலயம்ன்றது. அவர் ராமன் கீழே விரட்டப்பட்ட பிறகு இங்கே கீழே வந்து ராமன் பதினான்கு ஆண்டுகள் வாழ்கின்றான். அது மலையை விட்டு தரையில் வந்தாவே காடு தானேப்பா. அந்த காலத்து தரையில் யாரும் வாழலை. வாழலைன்னா தரையில் நாகரிகம் இல்லை, தரையில் விவசாயம் அதெல்லாம் தொடங்கப்படலை. அதனால் அவங்க வந்து குகைகளில் தான் அந்த வாழ்ந்தார்கள். அதனால் வந்து அவன் வனவாசம் போனான் பதினாலு வருஷம் சொல்லாங்க பார்த்தீங்களா. மலையிலே இருந்து கீழே அனுப்பி வனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதான் வனவாசம். மலையை விட்டா கீழே இருக்கிறதுலாம் வனம்தான். அதன் பிறகு பதினான்கு ஆண்டுகளாக இவன் செய்த முயற்சியின் காரணமாக சண்டை மூழ்கிறது. அந்த சண்டை கடல் சண்டையாக நடக்கிறது. அந்த சண்டையிலே நான் முன்னே சொன்ன மாதிரி அனுமார் அனுப்பி வச்சு பிரியம் டு ஸ்ட்ரைக்குன்னு பண்ணி அவங்களுடைய அதான் இலங்கைக்கு தீ வச்சான்னு சொல்கிறது என்னென்னா, ராவணனுடைய இராணுவ தளவாடங்களை எல்லாம் கொளுத்திட்டு வந்துடுறான். ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையும் கொளுத்திட்டு வந்துடுறான், விமானங்கள் எல்லாத்தையும் கொளுத்திட்டு வந்துடுறான். அதனால் தாங்க ஜெயிக்க முடியும்னு நினச்சிட்டு வர்றான். ஆனால் இந்திரன்கிட்ட இருந்தது என்னென்னா அந்த லெகிமம் சக்தி இருந்தது, ஏர் பவர் தான் அது. அவர் வானத்திலே மிதக்கக்கூடியவர். அதனால் இவன் என்ன பண்ணாலும் வானத்துக்கு இவனுடைய துப்பாக்கி தோட்டாக்களோ அல்லது அம்போ போகாது. ஆனால் அவர் எதை பண்ணாலும் இங்கே வந்துடும். ஏன்னா கிராவிட்டி இருக்குது, இழுத்துட்டு வந்துடும். அவர் அங்கே இருந்து துப்பாக்கியால் சுட்டு தான் அப்படியே டர்ன்னு சுட்டு தான் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுருந்துருப்பாங்க. சொன்னேன் ஃபார்ட்டி செவன் கூட கூட்டிட்டுங்க பதினொன்று வரும் இல்லைங்களா. அது அந்த காலத்தில் இருந்தது தான். எல்லா தொழில்நுட்பங்களும் அந்த காலத்தில் இருந்தன. அவர் வந்து தன்னுடைய ஆன்மீக சக்தியால் அவர் வந்து அந்த அந்த அட்டமா சித்திகளின் மூலமாக அவர் வானத்தில் மிதந்து இதை அவன் எதிர்பார்க்கல, அங்கேருந்து எல்லாத்தையும் மேலேருந்தே காலி பண்ணிடுறார். சுக்ரீவன், நடா இவனுங்க அத்தனை பேரையும் சுட்டு தள்ளிடுறாங்க. போர் மிக எளிமையாகவே முடிஞ்சிடுது. தெற்கில் ஒரு போர் நடந்ததுன்னா அதை கும்பகர்ணன் நடத்தினாருன்னு சொன்னாங்க. ஆக இந்த ரெண்டு போர் முனையிலையும் அவங்க தோத்துடுறாங்க. இவங்க சொன்ன மாதிரி ராமன் ஜெயிச்சான்றதெல்லாம் பொய்க்கதை. ராமன் அவன் ஜெயிச்சுட்டு என்ன பண்ணுவான், அயோத்திக்கு வந்து, அயோத்தின்ற அந்த ஊர் பேரே தப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். அயம் ஒற்றி கடலோரம் தானே இருக்கணும் அது. அயோத்தி இதெல்லாம் நமக்கு தெரியாதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லி வச்சுருப்பான். நான் அயோத்திக்கு போயிட்டான். அயோத்திலாம் அது கிடையாது. அவன் அங்கே போன பிறகு அவன் என்ன அவன் கதையில் என்ன சொல்கிறான்னா, அவன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது இவனும் சீதாதேவி பூமி பொழந்துட்டு போயிடுவாங்களாம். போயிடுவாங்க. உடனே இவர் போய் ஆற்றுல மூழ்கி செத்துற மாதிரி சொல்லியிருப்பான். கதையை கொஞ்சம் மாற்றிருப்பானோ. தண்ணீரில் மூழ்கி செத்தான் ராமன், அது இந்த ஆறு கிடையாது, சராய் நதி கிடையாது, அது பாக் ஜலசந்தியில் தான். இப்போ இங்கே வந்து ராமன் தலை அறுபட்டு இறந்தான் என்பதை நினைவு கூறும் கோயில் தான் இதில் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற அந்த அரங்கநாதர் கோயில். அது அது அரங்கநாதர் கோயில் அல்ல, அது ராமன் கோயில் தான். அங்கிருக்கும் தலை ராமனின் வெட்டுண்ட தலையை வைத்துத்தான் அவர்கள் வணங்குகிறார்கள். ஸோ அதனால் அது ராமன் தான்றதுக்கு நான் என்ன அந்த பெட்டத்தம்மன் இந்த மாதிரி பல இது வச்சுட்டு அப்புறம் இந்த அந்த இது கபால சேவை, நீர் சேவை இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இது ராமன் கோயில்ன்றேன். இன்னும் ஒன்றும் அது வரலாறையும் அது சொல்லி நிற்கிறது இல்லையா? ஏன்னா மலையிலிருந்த ராமன் தரைக்கு காற்றுக்கு விரட்டப்படுகிறான், அங்கே பதினான்கு ஆண்டு காலம் வந்து வனவாசம் மேற்கொள்கிறான் என்பது அங்கே கீழே அவன் வாழ்ந்த வாழ்ந்த காலத்தை தான் குறிக்குது. அதற்கு பிறகு இப்போ அந்த அந்த கோயிலில் நடக்கிற திருவிழாவும் ஒரு போர் போர் மாதிரி தான் நடக்கும் வச்சுங்களா. ஃபயராம்னு வச்சுக்கிட்டு இப்படி தூக்கி போட்டிருப்பாங்க, எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அஞ்சாறு பேர் திரிவாங்க அங்கே. அதெல்லாம் வந்து ஃபயராம்னா துப்பாக்கி குறிக்கிறது அது. மற்றபடி எல்லாருமே வந்து அது என்ன காரமடை பிரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேலே கொஞ்சம் குண்டாக இருக்கும், ஒரு தடி இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் லத்தி சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருந்தா அது வச்சுங்களா. ஃபயர் பவர் வந்து இவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கெல்லாம் கழி தான். ஸோ இப்படி தான் அந்த காலத்து போர் நடந்திருக்குது. அந்த முக்கியமான இந்த ஃபயர் ஆம்லாம் வந்து தளபதிகளுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஊர் போலீஸ்காரனுக்கு வந்து லத்தி தானே கொடுக்குறாங்க கையில், எல்லார் கையிலையும் துப்பாக்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒழுங்காக பயன்படுத்த தெரியாதுன்ற மாதிரி முக்கியமான அதிகாரத்தில் இருக்கவங்களாம் அந்த இது கொடுப்பாங்க. அதே போல் தான் அந்த காலத்தில் இருந்தது. அதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் அந்த ஃபயர் ஆம் வச்சுட்டு சரி வாணுவாங்க, அதை எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து கார்மடை பிரம்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அதுதான் அவங்களுடைய ஆயுதமாக இருக்கும். அதை வச்சுக்கிட்டு தான் வருவாங்க. அப்புறம் அங்கே நீர் சேவை, கபால சேவை இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த வரலாறை குறிக்கிற மாதிரின்றதை மீட்டு எடுத்திருக்கோம். ஆக இந்த இரண்டு கோயில்களும், மலை மேல் இருக்கிற செஞ்சூடு தேவாலயம் என்பது யூதனாகிய ராமனுக்கான தேவாலயம், அது வந்து சகுனிக்கான தேவாலயம் இல்லை. அடுத்தது குண்டாயிருந்த பீமனுக்கான, அவனும் செயின்ட் ஜூடு தான். அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்ல செயின்ட் ஜூடு தான், அவனுக்கும் கிடையாது. இது ஊட்டி மலையில் இருக்கின்ற செயின்ட் ஜூடு சர்ச்சு என்பது கோதண்டராமனுக்கானது தான். கீழே இருக்கின்ற அரங்கநாதர் கோயில் என்பது உண்மையில் அரங்கநாதருக்கான கோயில் அல்ல, அதாவது விஷ்ணுக்கான கோயில் அல்ல. அது தலை அறுபட்ட ராமனை நினைவாக ராமனின் தலையை மட்டும் வழிபடுகின்ற ராமன் கோயில் தான் அது. இந்த இரண்டு கோயில்கள் தான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராமனுக்கான மறைமுக கோயில்கள். சரி, ஏன் இது மறைமுக கோயில்னா, ஏன் அதை உண்மையை சொல்லலைன்னா, இங்கே ஒரு கழுத்தறுபட்டு ராமன் இறந்து போயிட்டான்ற உண்மை நமக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ஆனால் அது உண்மையை அவன் வந்து பதிய வைக்கணும். அப்போ அதுக்கு வந்து அரங்கநாதர்னு பேர் போட்டு பதிய வச்சுட்டான். ஆனால் அது அரங்கநாதர் அல்ல, ராமனின் வெட்டுண்ட தலையைத்தான் வைத்து கும்பிடுகிறார்கள். இப்போ ராமன் கொலை செய்யப்பட்டான் என்பதை நிறுவுவது தான் காரமடையில் இருக்க மேட்டுப்பாளையம் காரமடையில் இருக்கிற அரங்கநாதர் கோயில் என்ற கோயில். அங்கே ராமனின் வெட்டுண்ட தலை வைத்து வணங்குகிறார்கள்ன்றது. இந்த இரண்டு கோயில்கள் தான் ராமனுக்கான மறைமுக கோயில்கள். இப்போ இதை நான் சொன்ன பிறகு தான் இது ராமன் கோயில்னு பலருக்கும் தெரிய வரும், இல்லாட்டி போனால் தெரியாது. அங்கே இருக்கிற மற்றதெல்லாம் நீங்கள் டீகோட் பண்ணி பார்த்தா தெரியும், அதை யாரும் டீகோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, மற்றவங்க யாருக்குமே இது தெரியாது. அதான் அரங்கநாதர் கோயில் நினச்சிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அரங்கநாதரை வெறும் தலையை வைத்து வழிபடும் வழி மரபு நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. அது அங்கு வழிபடப்படுவது ராமனின் வெட்டுண்ட தலை தான். அதான். வணக்கம்.